ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பெரும்பாலும் கேரள மாநிலம் என்றாலே நம்ம அனைவருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அங்கு அமைந்திருக்கக்கூடிய ஐயப்பன் சுவாமி தாங்க. அதாவது ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் நேர்த்தியாக விரதமிருந்து மாலை அணிந்து நம்மளுடைய ஐயப்ப பெருமானுக்காக விரதமிருந்து மலைக்கு செல்லக்கூடிய பழக்கம் இன்றும் அதிகரித்திருக்கே தவிர அந்த வகையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட்டது கிடையாது. அதாவது சபரிமலை ஐயப்பன் கோவில் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆண்டுமே நடைபெறக்கூடிய மண்டல மற்றும் மகரஜோதி பூஜை தான் நினைவுக்கு வரும். ஸோ இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பக்தர்கள் அவ்வளவு நாள் விரதம் இருந்து பக்தியோடு போய் மகரஜோதியை பார்க்கறது உண்டு. மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை சீசன் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாலை அணிந்து நிறைய பேர் போகிறாங்க. விரதமிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்திற்கு போய் வணங்கிட்டு வர்றது வழக்கம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மண்டல பூஜை கடந்த ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதியானது தொடங்கி டிசம்பர் 26ஆம் தேதி வரைக்குமே நடைபெற்று இருந்தது. இந்த நிலையில தற்போது மகர விளக்கு பூஜையானது ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் கோவிலில் ஜனவரி மாதம் 14ஆம் தேதியான நேற்று, அதாவது மகர விளக்கு பூஜையானது நடைபெற்றது. இந்த மகர விளக்கு பூஜை அதாவது மகர ஜோதியானது கொண்டாடப்பட்டு முடிஞ்சிருக்கு. 14ஆம் தேதி அன்னைக்கு மாலையில் 5:30 மணிக்கு மேலே மகர ஜோதி நிகழ்வானது நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. ஸோ இதை பார்க்கறதுக்காக இங்கு ஐயப்ப பக்தர்கள் பலரும் விரதம் இருந்து சபரிமலைக்கு காத்துட்டு இருக்காங்க. அதாவது மகர ஜோதி நிகழ்வை முன்னிட்டு கோவிலில் தரிசனம் செய்வதற்கு 50,000த்திற்கும் அதிகமான பக்தர்களுக்கும் முன்னதாகவே ஆன்லைன் வழியாக அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் திருவிதாங்கூர் தேவஸ்தம் வாரிய தலைவர் BS Prashanth தலைமையிலான அதிகாரிகளும் மகரவிளக்கு நிகழ்ச்சியை பக்தர்கள் சிரமமின்றி பார்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நேரில் பார்க்க முடியாதவர்களுக்கு தொலைக்காட்சியின் மூலமாக நேரலையானது ஒளிபரப்பிற்கும் நிறைய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. மகர ஜோதி விழாவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக பக்தர்களுடைய கூட்டமும் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் நேற்றைய தினம் அலைமோதி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் திரளாக வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான பாதுகாப்பு எப்படி கொடுக்கணுமோ அதற்கான ஏற்பாடுகளையும் வழங்கியிருக்காங்க. சுமார் 5000த்திற்கும் அதிகமான காவல்துறையினர் சபரிமலையில் அதுவும் பம்பை பகுதிகளில் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. மேலும் மகர ஜோதியை பார்ப்பதற்காக அன்றைய தினம் காலை 10 மணிக்கு மேலே பம்பையிலிருந்து நிக்கல் நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு. பக்தர்களுக்காக குடிநீர், கழிப்பிடம் என தேவையான அனைத்து விதமான அடிப்படை வசதிகளுமே நிர்வாகத்தின் சார்பில் செய்து தரப்பட்டிருக்கு.
இந்த நிலையில மகர ஜோதி விளக்கு பூஜையானது நேற்றைய தினம் மாலை 5 மணிக்கு மேலே ரொம்பவே சிறப்பாக வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. அதாவது மகர விளக்கு பூஜையை பார்க்கறதுக்காக ஜோதி வடிவில் காட்சி தரக்கூடிய ஐயப்பனை பார்க்கறதுக்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அங்கே கூடியிருந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதி வடிவில் காட்சி தரக்கூடிய ஐயப்பனை பார்த்த உடனே பக்தர்கள் அனைவருமே சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு, மகர ஜோதியே சரணம் ஐயப்பா அப்படின்னு கோஷமிட்டிருக்காங்க. ஐயப்பனுக்காக மிகவுமே பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கோஷமிட்டு ஆரவாரம் செய்திருக்காங்க. ஸோ விண்ணை முழக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு சத்தமாக சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற அளவுக்கு கோஷமிட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஜோதி வடிவில் காட்சி தந்திருக்கக்கூடிய ஐயப்பனுடைய மகர ஜோதி உற்சவம் நேற்று ரொம்ப சிறப்பாக வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. கேரள மாநிலம் என்றாலே எல்லாருக்குமே தெரியும் ஐயப்பன் சுவாமி கோவில் எவ்வளவு பிரசித்தி பெற்றது என்ன. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றளவுமே இந்த மகர ஜோதி விளக்கு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மகர ஜோதிக்காக நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் உங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் தொடர்ந்து சபரிமலைக்கு மாலை அணிவித்து போகக்கூடிய பழக்கம் இருக்குது, யாரெல்லாம் மகர ஜோதி தரிசனத்திற்காக மாலை அணிந்து போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களுக்கு ஐயப்ப பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தினம் மகர ஜோதியானது சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் ஐயப்பன் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் உங்களுடைய ஆழ் மனதில் பல ஆண்டுகளாகவோ அல்லது பல மாதங்களாகவோ நடைபெறாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரவுல நடைபெறணும் அப்படின்னு ஐயப்பனை மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம் ஜோதி வடிவில் ஐயப்பன் காட்சி கொடுப்பதற்கு முன்னாடி நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். சபரிமலையில் நேற்று ரொம்பவே விசேஷமாக நடைபெற்று முடிஞ்சிருக்கக்கூடிய மகர ஜோதியானது இதை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க. சாமி தரிசனமும் வந்து செஞ்சுருக்காங்க. பொன்னம்பலம் மேட்டில் தொடர்ந்து 3 முறை ஜோதியானது தெரிந்த பொழுது பக்தர்கள் தங்களுடைய நிலைகளையே மறந்து சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு முழக்கத்தோட வந்து தரிசனம் வந்து செய்திருக்காங்க. ஸோ சபரிமலையில் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா மகர ஜோதி விளக்கு விழா தாங்க. இந்த விழா ரொம்ப ரொம்ப விமர்சையாக வந்து செய்வாங்க. சபரிமலையில் கடந்த நவம்பர் 16ஆம் தேதியன்று மண்டல பூஜையானது தொடங்கி மகர விளக்கு பூஜை முடிகிற வரைக்கும், அதாவது மகர ஜோதி தரிசனம் வரைக்குமே வந்து திறந்திருப்பாங்க. மகர விளக்கு பூஜையில் பந்தளத்தில் இருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட திரு ஆபரணங்களை எல்லாம் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு தீபாராதனைகள் எல்லாம் காட்டுவாங்க. ஸோ மகர ஜோதியை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பாண்டித்தாவனம், அப்பாச்சிமேடு, சக்கரங்குத்தி, புள்ளமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் குடியிருப்புகளையும் குடில்களையும் கட்டி பக்தர்கள் வந்து தங்கி இருக்காங்க.
சுமார் 1.5 லட்சம் பக்தர்கள் அங்கே வந்து குவிந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ ஐயப்பனுக்கு எடுத்து வரப்பட்ட Thiruvabharanam சரங்குத்தியை அடைந்த பின்னரே பக்தர்களுடைய சன்னிதானம் வந்து கொண்டு செல்ல அனுமதிக்கப்படும். மகரஜோதி நிகழ்வை ஒட்டி 5000க்கும் அதிகமான காவலர்களும் பாதுகாப்புல வந்து ஈடுபட்டிருந்திருக்காங்க. இந்த அற்புதமான மண்டல பூஜையானது நிறைவடைந்து டிசம்பர் 27ஆம் தேதியானது அடைக்கப்பட்டு 3 நாட்கள் கழித்து டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு மகர விளக்கு பூஜைக்காக நடையானது திறக்கப்பட்டது. ஸோ மண்டல பூஜையினுடைய முடிவடைந்த பிறகு மகர விளக்கு பூஜைக்காக கடந்த மாதம் 30ஆம் தேதியே சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டிருக்கு. அன்னையில இருந்து தினமுமே சிறப்பு வழிபாடுகளானது நடந்து தாங்க இருக்கு. ஐயப்பனை தரிசனம் செய்யணும் அப்படின்றதுக்காக மண்டல பூஜை நாட்களில் கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்ததை எப்படியோ அதே போலதாங்க மகர விளக்கு காலத்திலும் கூட்டம் பார்த்தீங்கன்னா அலமோதி இருக்கு. இந்த நிலையில சிகர நிகழ்ச்சியாக மகர விளக்கு பூஜை மற்றும் ஜோதி தரிசனம் எல்லாமே நேற்று ரொம்ப விமர்சையாக வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதையொட்டி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய தங்க ஆபரணங்கள் பந்தளம் அரண்மனையில இருந்து கடந்த ஜனவரி 12ஆம் தேதியானது புறப்பட்டு ஊர்வலமாக வந்து எடுத்துட்டு வராங்க. சபரிமலை வந்தடைந்த உடனே பின்னர் மாலை 6 மணிக்கு மேலே தங்க ஆபரணங்கள் எல்லாம் அணிவிக்கப்பட்டு பூஜைகள் எல்லாமே வந்து செய்வாங்க. இப்படி ஜோதி வடிவில் காட்சி தரக்கூடிய ஐயப்பனை பார்க்கறதுக்கு எல்லாமே நம்ம உண்மையிலே வந்து பாக்கியம் செய்திருக்கணுங்க. ஏன்னா எல்லாராலையுமே சபரிமலைக்கு வந்து போயிட முடியாது. ஐயப்பன் மேலே ரொம்பவே பக்தியோடையும் முழு மனதோடவும் யார் வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ, அதுவும் ஐயப்ப பெருமான் யாருக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்குறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த பாதைக்கு வந்து போக முடியும். அந்த வகையில் இந்த ஆண்டு உங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் ஐயப்பனுக்காக மாலை அணிவித்து விரதம் இருந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐயப்ப கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மகர ஜோதி பார்க்குறதெல்லாம் சும்மா சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. கண்டிப்பாக வந்து அதெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் பாக்கியம்தான் செஞ்சுருக்கணும்னு சொல்லணும். ஐயப்ப பக்தர்களை பற்றியெல்லாம் நமக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு விரதம் இருக்கக்கூடியவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் ஐயப்ப சுவாமிக்கு அணிவிக்கப்படக்கூடிய Thiruvabharanam எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் பந்தளத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டு அப்புறம் தான் வந்து அணிவிக்கப்படுவாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறக்கூடிய இந்த ஒரு நிகழ்வை ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லணும். மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு பக்தர்களுக்கு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளும் வந்து விதித்திருந்தாங்க. இவ்வளவு கட்டுப்பாடுகளையும் இவ்வளவு இடர்பாடுகளையும் கடந்து பக்தர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு தருணம் என்ன அப்படின்னா ஜோதி வடிவில் ஐயப்பனை வந்து தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க. ஸோ இதை பார்த்த உடனே அவங்க பட்ட கஷ்டங்கள், விரதங்கள் எல்லாமே வந்து காணாமல் போயிடும். தங்களை தாங்களே வருத்தி கொண்டு நம்ம ஐயப்ப பெருமானுக்காக விரதம் இருப்பது அப்படிங்கிறது பக்தர்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு செயலும் கூட.
ஸோ இந்த ஜோதி வடிவில் அவரை பார்த்து தரிசனம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியமாகவே வந்து கருதுறாங்க. அந்த ஒரு புண்ணியத்தை தொடர்ந்து நம்ம அடையணும், பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இன்றளவுமே பல லட்சம் மக்கள் மகர பூஜையை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஜோதி வடிவில் ஐயப்பனை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த காலகட்டங்களில் மாலை அணிவிந்து விரதம் இருந்து ஆலயங்களுக்கு போயிட்டு வராங்க. ஸோ மிகப்பெரிய பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ஜோதி வடிவில் காட்சி கொடுக்கக்கூடிய ஐயப்பனை உங்களை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவின் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருக்கோ உங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் யாராவது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஐயப்பனுடைய அருளாசியோட நீங்கள் என்ன வேண்டுதல்கள் நினைத்து இந்த வருடமானது மாலை அணிவித்து சபரிமலை போயிட்டு வந்திருக்கீங்களோ கண்டிப்பாக அது உங்களுக்கு விரைவில் நடக்கணும் அப்படின்னு ஐயப்பன்ட்டையும் மனதார வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள், வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் இதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.